கவினுடைய கொலை நடந்து கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு வாரம் ஆக போகுது. இப்போ வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய்கிட்ட இருந்து எந்த ஒரு அறிக்கையுமே வரல. விஜய் அரசியல் செய்வதற்கு லாய்க்கில்லாத ஆளு. அரசியலை தாண்டி ஏங்க அவர் தான் சொல்லியிருக்காரு, எல்லாத்துக்கும் எல்லாரும் பேசுறாங்க இருக்கான்னு பேச வேண்டியிருக்கு, அதனால எல்லாரும் செய்கிறாங்க இருக்கான்னு செய்ய வேண்டியிருக்கு, இதெல்லாம் அரசியல்பா அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. அப்போ அது போலையாவது ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காவது ஒரு அறிக்கை விட்டுருக்கணும், அதை கூட விடாமல் இருக்காரு. விஜய் உண்மையிலேயே ஆதரிக்கு ஆதிக்கத்திற்கு ஆதரவாக நிற்கிறாரு. ஆணவ கொடை ஆணவ படுகொலை கண்டிக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவர் உண்மையிலேயே எப்படி ஒரு மாற்று அரசியலை முன்னோக்கி விட்டு நபராக இருப்பாரு. கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. இப்பயே கட்சி ஆரம்பிச்சு தேர்தலை சந்திக்காம இருக்கும் போதே எப்படி ஜெகா வாங்கக்கூடிய விஜய் நாளைக்கு உண்மையிலேயே அதிகாரத்தை நோக்கி, அது கனவு, அது வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அதிகாரத்தை நோக்கி அவர் நகர்ந்தாருன்னா உண்மையை யாருக்காக நிற்பாரு? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, ஒடுக்கப்படக்கூடிய மக்களுக்காக நிற்பாரா விஜய் அப்படிங்கிற கேள்வியை விஜய் கட்சிக்காரங்களே, தாவேக்காரங்களே எழுப்பிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணுறதை பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நட்சத்திரம் seeman அவர்கள் நேற்றைய தினம் கவினுடைய இறுதி வணக்க நிகழ்ச்சியில், இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கவினுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் பொருத்தி பார்க்கும்போது பல விடயங்கள் நமக்கு தோணுது. அதை பற்றி பேசவே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லு தட்டுங்க. பெல்லுக்கு அப்புறம் ஒரு ஆள்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நம்ம வெளியிட்டக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு சேரும். பார்க்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
விஜய் அறிக்கை விடலைங்கிறத ஒரு புறம் வச்சுட்டாகணும். இன்னொரு புறம் விஜய் எப்படிலாம் காப்பாற்றுவதற்கு விஜய் கட்சிக்காரங்க வேலை செய்கிறாங்கிறத நீங்களே பாருங்க. எப்படி முட்டு கொடுக்காங்கிறத நீங்களே பாருங்க.
மாவட்டத்துல ஆணவ கொலை, நெல்லை மாவட்டத்துல ஆணவ கொலை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ் எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அது பத்தி தலைவர் விஜய் ஏன் பேசவில்லை, ஒரு அறிக்கை கூட விடவில்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் அரசியல் சார்ந்த ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
அரசியல் சார்ந்த விமர்சனம் இல்லை, விமர்சனம் தான் அது. என்ன அரசியல்? அரசியல் ஒன்றும் கிடையாதுப்பா. நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு அநீதி நடந்திருக்கு, அந்த அநீதிக்கு எதிராக நீ குரல் கொடுக்கலனா நீ எப்படி அரசியல் கட்சி தலைவராக இருப்ப? அதானே கேள்வி. இது அரசியல் கேள்வி இல்லைங்க, சாமானிய மக்களுக்கு எழக்கூடிய கேள்வி. அப்புறம்
அதுக்கு நான் ஒரே ஒரு பதிலடி சொல்றேன். என்ன அப்படின்னா,
பதிலடி கூட சொல்றாப்புல, என்ன பதில் சொல்ல போறாப்புல? ஏங்க, ஒரு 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 கொலை நடந்திருக்கு, கொலை செய்தவரை கண்டிச்சு அது கொலைக்கான காரணம் என்ன, நீங்க அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா அந்த இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்வீங்க, நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக, மாற்று அரசியல் வைக்கக்கூடிய ஒரு தலைவராக என்ன செய்ய போறீங்கிறதான் கேள்வி. இதுக்கு விமர்சனம் வருது, அதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்க போறாங்கிற பேர்ல பேசுறாப்புல. அப்படி என்ன பதில் கொடுத்துருக்காங்கிற இங்க பாருங்க.
நாங்கள் யாரையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று நாங்க பார்க்கவே கிடையாது.
சரி,
தமிழக வெற்றி கழகத்துல பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாருமே இங்க சமம் தான்.
ஆ
அதனால ஒரு உயர்ந்த சாதியினர் ஒரு தாழ்ந்த சாதியினரை கொண்டுட்டாங்க அப்படின்ற வார்த்தையை கூட எங்க வாயிலிருந்து வர்றது எங்களுக்கு அசிங்கம்.
ஆ
அதை நாங்க சத்தியமா நாங்க சொல்ல மாட்டோம். அதனாலதான் எங்களுடைய தலைவரும் சொல்லல.
எங்களுடைய தலைவர் வந்து எல்லா மக்களையுமே ஒன்னா தான் பாக்குறாரு.
சரி,
அதனால இங்க உயர்ந்தவர் தாழ்ந்தவர்ன்ற எண்ணம் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்துல இல்ல. அந்த பையனுக்கு நடந்தது அநீதி, அந்த குடும்பத்துக்கு நடந்தது அநீதி. அதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பகுதியை சார்ந்த நிர்வாகிகள் நேரடியா மக்களையே போய் அவங்க வீட்டிலேயே போய் சந்திச்சிருக்காங்க. அதனால தேவையில்லாம அரசியல் காரணத்திற்காக விஜய் இழுக்க வேண்டாம். அவர் நல்லவர், நல்லதை மட்டும்தான் செய்வார்.
ம் அதான் அதாவதுங்க இப்படிப்பட்ட முட்டை யாரும் கொடுக்க முடியுமா?
நெல்லை மாவட்டத்துல.
எங்கள் தளபதி ரொம்ப நல்லவரான், நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சவர். அதாவது நாங்கள் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் பார்க்கக்கூடியவங்க அப்படிங்கிற அது முதல்ல அதுக்கு என்னங்கிற அர்த்தத்துக்கு விஜய் அவர்கள் தெளிவுபடுத்தணும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா என்ன, விஜய் முதல்ல இதில் தெளிவுபடுத்தணும். இவன் சொல்கிறான் பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற கொள்கையை நாங்கள் கொண்டவங்க, அதனால இவர் இந்த சாதி அவர் அந்த சாதி, இவர் வெட்டினாரு குத்துனாருங்கிற இதை கூட சொல்ல நாங்கள் விரும்பல, அதனால தான் நாங்கள் சொல்லலை. எப்பா ஒரு அநீதி நடக்குதுப்பா, அந்த அநீதிக்கு காரணமானவர்கள் யார், யாரை கண்டிக்கணும், யாருக்கு ஆதரவாக நிற்கணுங்கிறத கூட விஜய் சொல்ல மாட்டாரு அப்படின்னா அரசியலையே இருக்கிறதுக்கு லாய்க்கில்லாத ஆள் நபர் விஜய். இல்லை என்றால் ஆதிக்கத்திற்கு துணை போகக்கூடிய நபர் தான் விஜய் என்று உறுதியாக மக்கள் நம்புவார்கள். மக்கள் அப்படிதான் பார்ப்பாங்க விஜயை. இதுக்கு முட்டு கொடுக்குறங்கிற பேர்ல அந்த வார்த்தை கூட எங்க வாயில வர விரும்பல, அதனாலதான். அப்படியா? அப்ப எழுதக்கூடாது, அது அறிக்கை கூட வராது, அறிக்கை வரக்கூடாது, அறிக்கையில கூட இவர் ஏற்றுறது இவர் தாழ்ந்தவர் சொல்லி வந்துடக்கூடாது. ஏன்னா இப்படியும் முட்டு கொடுக்கலாமா, இப்படியும் முட்டு கொடுக்கலாம் பாருங்க. திமுக அதாவது திமுக கார கூட இந்த அளவுக்கு இறங்கி முட்டு கொடுக்க மாட்டான். புதுசு புதுசா தினசு தினசா கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. எங்க தலைவர் ரொம்ப நல்ல, எப்படி நல்லவர், எதை வைத்து அவர் நல்லவர், நல்ல படங்கள் நடிப்பார், சூப்பராக ஆக்ட் பண்ணுவார், செம்மையா டான்ஸ் ஆடுவார், இதை வச்சு நல்லவரா? அநீதிக்கு துணை போகாமல் அநீதியை எதிர்த்து நிற்க வந்தானா நல்லவன். உங்க தலைவர் நிற்கிறாப்லையா? கேலி கூத்தா இருக்கா இல்லையா மக்களை? நீ யோசிச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேரடியாக kavin வீட்டிற்கு போய் அவங்களுடைய அம்மா அப்பா கூட நின்று ஆறுதல் சொல்லிட்டு, என்ன ஆறுதல் சொல்றது, பையன் சின்ன வயசு பையன் இறந்து போயிட்டான், கொண்டு விட்டாங்க, ஆறுதல் சொல்லிட்டு அந்த இறுதி சடங்கு நிகழ்ச்சியில் நின்றுட்டு தோலுக்கு துணை இன்னும் வந்திருக்காரு அண்ணன். அண்ணன் seeman அவர்கள் இந்த சாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, அந்த சாதிக்காரங்க ஓட்டு போட மாட்டாங்க, எதையும் நினைக்கல. நீ ஓட்டு போட்டா போடு, போடாட்டா போ. உண்மையிலேயே இந்திய அரசியல் நிலப்பரப்புலேயே இந்திய எந்த ஒரு அரசியல் கட்சி, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருமே சொல்லாத ஒரு விடயத்தை அண்ணன் seeman அவர்கள் சொன்னார். சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போறீன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொன்ன ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் seeman அவர்கள் மட்டும்தான். போட்டா போட்டு போடலாம் போ, சாதி பார்த்து போடாது அப்படின்னு சொன்ன அண்ணன் seeman அவர்கள் தான். இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்க, நான் விஜய் சொல்லி கொடுக்குறேன் நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி போனீங்கன்னா தேவமார் வா வாக்குகளாக ஒழுகாது உங்களுக்கு, அவங்க எதிராக மாறிடுவாங்க, அதனால நீங்கள் போகாதீங்கன்னு சொல்லி கொடுத்துறாங்களா, இல்லை அறிக்கை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களான்னு தெரியல. அப்படி நடக்காதுங்க. இங்கே என்ன மாதிரி கருத்துருவாக்கம் உருவாக்கப்படுதுன்னா, ஒரு கொலை நடந்திருக்கு, அந்த கொலை செய்தவரை வந்து ஆதரிப்பாங்க, ஒரு ஒட்டுமொத்த சமூகமே ஆதரிக்கும் அப்படிங்கிற உளவி உளவியலே முதல்ல கேடுகட்டத்தனம் இல்லையா? அப்போல்லாம் யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. அந்த சாதிய எண்ணோட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, அந்த சாதிய அரசியல் கட்சி நடத்தக்கூடியவங்க, சாதியை வைத்து பிழைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு தேவை. ஏனென்றால் இது பூதாகரப்படுத்தி எங்கள் சமூகம் எங்கள் சமூகம் சொல்லி இதன் மூலமாக அவங்க வந்து ஒரு அரசியல் செய்யலாம். ஆனால் படித்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், பண்பானவர்கள், இதே போல் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், மேம்பட்டவர்கள் எல்லா சமூகத்திலுமே இருக்காங்க. இந்த சமூகம்னு இல்லை, எல்லா சமூகத்திலுமே கொலை செய்கிறவன் இருப்பான், திருடுறவன் இருப்பான், பொறித்தனம் பண்ணுறவன் இருப்பான். ஒரு கொலை நடந்திருக்குன்னா அந்த கொலை செய்தவனே அந்த சமூகமே ஆதரிக்குங்கிற உளவியலை யாருங்க பரப்புறது? அதை பரப்பக்கூடிய கும்பல் எவ்வளோ கேடுகட்ட கும்பலாக இருக்கும். ஒட்டுமொத்த சமூகமே ஒரு கொலைக்கு ஆதரவாக நிற்குமா? நிற்குமா? என்னன்னு இருக்குல்ல. என்னைக்குமே பாதிக்கப்பட்டவர் உண்மையிலேயே யாருமே விரும்ப மாட்டாங்க. எல்லா சமூகத்திலும் கொலைகாரர் இருக்காங்க, எல்லா சமூகத்திலும் இருக்கான். அதுக்காண்டி வந்து அவர்களுக்காக அந்த சமூகமே நிற்குங்கிறது எப்படி கேடுகட்டத்தனம்? இந்த இதை உடைத்திருந்து அண்ணன் seeman அவர்கள் நேரம் போவார், டேய் நான் போய் இங்கே போய் பாதிக்கப்பட்டவருக்காக நிற்கிறேன், இதற்காக யா எந்த சமூகத்துக்காரங்களும் கோச்சிக்க மாட்டாங்க, ஏன்னா பாதிக்கப்பட்டவர் பக்கம் நிற்கிறதா அறம் அப்படின்னு அண்ணன் seeman அவர்களுக்கு தெரிகிறது. அண்ணன் seeman அவர்கள் துணிந்து நிற்கிறார் களத்தில். ஏன் வேற யாருமே போகல? நம்ம சித்தப்பா எடப்பாடி தென் மாவட்டங்களில் தான் இப்போ ரோட் ஷோ பண்ணிட்டு இருக்காப்புல. ஏன் சித்தப்பா எடப்பாடி போகவே இல்லை? என்னங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. பாருங்க, இனி வேணா இப்போ சொன்னதுக்கப்புறம் வேணா இனிமேல் அவங்களோட தலைமையிலேருந்து சில செய்திகள்லாம் போய் ஐயோ இந்த மாதிரி எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு வேணா போகலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் படத்தில் வேணால் சொல்லிக்கலாம். அவருடைய தாவக்காவுடைய கொள்கை பரப்பு செயலர் இவர் லோயலா மணி கூட சொன்னாப்புல, தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை கொடுத்து அதுதான் என்னுடைய கணக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் தலைவர் படத்தில் வச்சிருக்கிற பாட்டு. அது மூலம் என்ன சொல்றாரு? தீண்டாமை ஒழிக்கணுங்கிறாரு. சேரி இல்லா ஊருக்குள்ள பொறக்க வேணும் பெற புள்ள அப்படிங்கிற பாட்டை போட்டிருக்காரு. இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்போ சேரியும் ஊரும் சேரி ஒன்றா இருக்கணும், சேரி இல்லாத ஊரில் அப்படி அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் பிறக்கணும் அப்படின்ற மாதிரி எங்கள் தளபதி சொல்லியிருக்காரு படத்தில். அதன் மூலமா என்ன சொல்றாரு, எவ்வளோ கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தளபதி அப்படின்னு தற்கொலைத்தனமாக தாவேக்காவுடைய கொள்கை பரப்பு செயலர்கள் பேசிக் கொண்டிருப்பதை நம்ம பார்க்க தான் முடிகிறது. இவங்க நாடு போச்சுன்னா திமுகவே பரவாயில்லடா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு செஞ்சிருவாங்க. இந்த மாற்று அரசியல் அப்படின்னு முன்வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய விஜயையும் அவர்கள் கட்சியையும் புறக்கணிப்போம். இன்னொன்று, அண்ணன் seeman அவர்கள் இறுதி உருவத்தில் இறுதி நிகழ்ச்சியில் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்காங்க. அந்த குடும்பத்திற்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க. அதை பதிவு பண்ணுறாருங்க. இந்த பதிவிற்கு கமெண்ட்ல போய் கடிச்சு ஊத்துறாங்க. யாரு? விஜய் ஃபேன்ஸ். விஜய் ஃபேன்ஸ் முழுக்க முழுக்க போய் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாங்க. ஏன்டா அவர் நிகழ்ச்சியை பங்கெடுத்திருக்காரு, உங்க தலைவர் ஏன்டா பங்கெடுக்கல கேளு, ஏன் அவர் அறிக்கை விட விடல அதை கேளு. அதை கேட்காம சீமானா கடிக்கிறாங்க. எல்லாத்திற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதில் சொல்லும். ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்களே, நாங்கள் மாற்று அரசியல் கிழிச்சிரோம்னு ஒன்றும் கிழிக்க முடியாதுப்பா, மக்கள் பார்த்தா இருக்காங்க. இன்னும் ஒரு நாலு மணி நேரம் விஜய் பேச ஆரம்பிச்சார் அரசியல, இவருக்கு ஒன்றும் தெரியல, இவர் லாய்க்கு இல்லை அப்படின்னு மக்களை முடிவு பண்ணிடுவாங்க. பாருங்கள், ஒருவேளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.